செய்தார்கள் உத்தரப்பிரதேசத்திலே ஆனால் நம் எதிரிகள் இனிமேல் ஆட்சிக்கே வர முடியாது என்ற சூழ்நிலை அங்கே ஏற்பட்டது போல அறுவடை வீட்டிலே முதற்படை வீடான திருப்பரங்குன்றத்தை பங்கு போட அலைகின்ற இந்த கிந்து விரோத தீய கூட்டத்திற்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் முதல்ல வந்துதான் முருகன் கோவில் இல்ல ஏதோ தர்கா சொல்றீங்களே அது முன்னாடி வந்ததா யோசித்து பார்க்கணும் இப்பொழுது ஏன் நடக்கிறது ஸ்டாலின் வரும்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக திமுக வரும்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக ஏன் நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கூடாது நான் கேட்கிறேன் இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லட்டும் இந்த இந்து விரோத தீய அரசாங்கம் இந்த காவல்துறையும் ஏன்னா இந்த காவல்துறை நான் ஏற்கனவே நேற்று பதிவு போட்டிருந்தேன் எல்லாரும் நமக்கு எதிராக பேசின காவல்துறை அதிகாரிகள் உபயோகப்படுத்தின வார்த்தை அவங்க சொன்னது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணுங்க நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரிக்கு எதிராகவும் ஒரு ஊர்லையும் வழக்கு கொடுக்கணும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு யார் போடலாம் மேஜிஸ்ட்ரேட் போடலாம் மேஜிஸ்ட்ரேட் மாஜிஸ்ட்ரேட் கலெக்டர் நான் கேட்கிற இந்த கலெக்டரோட அதிகாரம் திருப்பூருக்கு வர இருக்கா வர வர இவரோட அதிகாரம் மதுரை மாநகருக்கு உள்ளதான இருக்கிற காவல்துறையினர் நம்மை கைது செய்கிறார்கள் வீட்டு சிறையில் வைக்கிறார்கள் என்றால் அரசியல் சட்டப்பிரிவு இருபத்தி ஒண்ணுக்கு விரோதமாக சண்டமண்டல் ரைட்ஸுக்கு எதிராக நம்மை சிறை வைத்திருக்கிறார்கள் ஒரு காவல்துறை அதிகாரியையும் கோர்ட்டலை ஏற்ற வேண்டியது நம்மோட கடமை நடுங்களுக்கு ஆட்சியில் இருந்து கொண்டு இன்னைக்கு குறைஞ்சது அஞ்சு லட்சம் இந்துக்கள் கூடியிருப்பார்கள் பல்லாயிரக்கணக்கான இந்து நிர்வாகிகள் இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் ஹிந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சி எல்லாரையும் சிறையில அடைச்சு வச்சுட்டு என்ன பண்றீங்க இந்த சிக்கந்தர் என்கின்ற நபர் புறக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு காசி விஸ்வநாதர் கோயில் மேல இருக்கு நான் மேல ஏறி காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தேன் அப்போ இந்த சிக்கந்தர் எதுக்கு மேல போனா இதுக்கு பதில் வரணும் மேல யாரும் குடியில்லை இன்னைக்கு என்ன சால்ஜாப்பு சொல்றான் நான் தர்காக்கு போறேன்னு இல்ல அன்னைக்கு அதுவும் இல்லையே அப்ப ஏன் போனா அங்க இருந்த காசி விஸ்வநாதர் கோயிலை இடிப்பதற்கு போனான் என்றுதான் ஊரிலே எல்லோரும் பேசுகிறார்கள் அதனால நம்முடைய கோவிலை இடிக்க போனவனுக்கு அங்க தர்காவா அரசாங்க ரெக்கார்டுல இருக்கு அந்த சிக்கங்கள் அவருடைய சமாதி இருக்கிறது கோரிப்பாளையத்தில் கோரிப்பாளையத்துல ஏற்கனவே ஒரு சமாதி இருந்தா மேல இருக்கிறது போலிதானே போய் தானே நம்முடைய படை வீட்டை அபகரிக்கும் திட்டம் தானே அதனால இந்த சமயத்தில் நான் சொல்றேன் இந்துக்கள் நாம் இப்பொழுது வாழாவிருந்தால் நம் தமிழ் கடவுள் முருகனையும் தரித்திரனாக்கி விடுவார் முப்பது முதல் படை வீட்டை கூறு போடுறதுக்கா யாருக்கு உரிமை இருக்கு நீங்க ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் நாற்பத்தி இரண்டுல முதல்ல முகமது அலி பாகிஸ்தான் கோரிக்கை வைக்கிறார் நாற்பத்தி நாலுல லாகூர்ல மாநாடு நடக்குது பிரிவினை கேட்டு அப்ப முகமது அலி ஜிந்தா கன்சீடு பாகிஸ்தான் ஒன்னு குடு இல்ல உள்நாட்டு யுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்பொழுது நம்முடைய சட்டமேதை பீம்ராவ் அம்பேத்கர் அவர்கள் தான் தெளிவாக தன்னுடைய கருத்தை தெரிவித்தார் கன்சீடிங் பாகிஸ்தான் கொடுக்கின்ற காரணத்தால் நமக்கு இருக்கின்ற அதுதான் இப்ப தொடர்ந்து கொண்டிருக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக இந்த நாட்டை பிரிவினை செய்யக்கூடாது என்று டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய அரசியல் சட்டத்தை நமக்கு தந்த சட்டம் ஏதை அவர் சொன்னார்

துவங்கிறது விரோத தாலிபான் அரசாங்கம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் முகூர்த்தம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து நாம் இருப்போம் உலகிற்கு காட்டுவோம் என்று கூறி வார்த்தைகளை கேள்வி செய்கிறேன் வணக்கம்